Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு லயன் வந்து ஒரு நரிக்கிட்ட சொல்லிச்சான், ஃபாக்ஸ் கிட்ட சொல்லிச்சான், நீ போய் எனக்கு ஒரு கழுதையை சாப்பிட கொண்டு வா அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இந்த நரி வந்து எப்படி போய் இந்த கழுதையை கொண்டு வர்றது, இந்த டாங்கி நம்மளை நம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அது யோசனை பண்ணிகிட்டே போகுது. ஏன்னா அது குள்ள நரித்தனம் பண்ணும் இல்லையா, அது என்ன பண்ணியிருக்கு, போய் கழுதைக்கிட்ட உன்னை வந்து லயன் வந்து இந்த காட்டுக்கு அரசனாக ஆகணும்னு நினைக்கிறாரு, நீ வரியா, உன்னை அரசனாக்க போறாரு அப்படின்னோடனே இந்த டாங்கி வந்து ஒரே குஷி, என்னையே சூஸ் பண்ணியிருக்காரா, நான் தான் அடுத்த அரசனா அப்படின்னோடனே, ஆமாம் நீ தான் அடுத்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டாரு, நீ வா அப்படின்னோடனே ஒரே குஷியாக போகுது இந்த கழுதை. போனோடனே இந்த லயன் என்ன பண்ணிருக்கு, போனோடனே இதோட இந்த டாங்கியோட காதை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. அட்டாக் பண்ணோடனே இது ஒரு காது வந்து பிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த டாங்கி வந்து ரொம்ப கோவமாக ஓடி போயிடுது. ஓடி போனோடனே இந்த ஃபாக்ஸ் வந்து லயனுக்கு பார்க்குது. லயன் வந்து ரொம்ப போய் அவனை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே போகுது. போயிட்டு நீ வந்து என்னை டாங்கி சொல்லுது, நீ வந்து என்னை ஏமாத்துறியா, எதுக்கு என்னை ஏமாத்துற, அது வந்து என்னை சாப்பிட தானே ட்ரை பண்ணுது, நீ எதுக்கு என்னை வந்து பொய் சொல்லி கூட்டிகிட்டு போகிற அப்படின்னோடனே, இல்லை நான் நிஜமாக தான் சொல்கிறேன், அது வந்து உன்னோட காது எதுக்கு அறுத்துதுன்னா அப்போ தான் வந்து உனக்கு வந்து தலையில் வந்து கிரீடம் வைக்க முடியும், அந்த கிரீடம் வைக்கிறதுக்கு உன் காது வந்து இப்படி நட்டுட்டு நிற்குது, அது கிரீடம் வைக்க முடியாதுல்ல, அதனால தான் உன்னோட காது அறுத்துருக்கணுன்னே. ஆமாம்ல கிரீடம் வைக்க முடியாது, அப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதை வந்து கூட போயிருக்கு. இந்த இடம் கூட போனோடனே என்ன பண்ணியிருக்கு, திருப்பி வந்து இந்த லைன் என்ன பண்ணியிருக்கு, அதை அட்டாக் பண்ணும்போது அதோட வால் வந்து கட் ஆயிடுது. திருப்பி இந்த டாங்கி ரொம்ப கோவம் வந்தது. கோவம் வந்தோடனே ஓடி போக ஆரம்பிச்சிட்டு, ஓடி போனோடனே இந்த ஃபாக்ஸ் பின்னாடியே போயிட்டு, நீ எதுக்கு இப்போ ஓடி போகிற, நீ என்னன்னே புரிஞ்சுக்காம எதுக்கு ஓடி போறன்னு, நீ வந்து பொய் சொல்கிற, இந்த டாங்கி இந்த லைன் வந்து என்னோட வாலை அறுத்துருச்சு, உடனே நீ என் வாலை அறுத்தா தானே நீ வந்து உன்னோட அந்த அரியணையில் உட்கார முடியும், அந்த த்ரோனில் நீ உட்காரதுக்கு உனக்கு வந்து எப்படி உன்னோட வால் வந்து தடுக்கும் இல்லையா, அதனால தான் உன்னோட வாலை வெட்டிட்டார் அப்படின்னோடனே இந்த டாங்கிக்கு ஒரே சிந்தனை, ஆனால் ஒரு குழப்பம், ஆனாலும் வந்து சென்ஸ் இருக்குது. ஏன்னா தலையில் கிரீடை வைக்கிறதுக்கு காது இடிக்கும், த்ரோனில் உட்காரதுக்கு என்னோட வால் வரும், வால் வந்து பிரச்சனையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கன்வின்ஸ் ஆகி திருப்பி வந்து லைன் கிட்ட வருது. இந்த தடவை லைன் வந்து என்ன பண்ணுது, அதை வந்து கொன்னுருது. கொன்னோடனே இந்த லைன் என்ன செய்யுது, ஃபாக்ஸ் கிட்ட சொல்லி, நீ போய் அவனை வந்து நல்லா தோலெல்லாம் உரித்து பார்ட் பார்ட்டாக எல்லாம் பிரித்து எல்லா பார்ட்டும் எனக்கு கொண்டு வா நான் சாப்பிட்றதுக்கு அப்படின்னோடனே இந்த ஃபாக்ஸ் வந்து என்ன பண்ணுது, போய் எல்லாமே பிரித்து ஒவ்வொரு தோலை உரித்து எல்லாம் பண்ணி ரெடியாக பண்ணிவிட்டு இந்த ஃபாக்ஸ் மட்டும் என்ன பண்ணுது, அதோட மூளையை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடுது. சாப்பிட்டுட்டு வந்தோடனே வந்து இந்த லைனை கூப்பிடுது, வாங்க சாப்பிடலாம், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னோடனே இந்த லைன் போய் சாப்பிட போகும்போது ஸோ எல்லா பார்ட்டும் பார்த்துட்டு ஏன் மூளையை மட்டும் காணோம் அப்படின்னு சொன்னோடனே இந்த ஃபாக்ஸ் சொல்லுதான், மூளை வந்து இந்த டாங்கிக்கு வந்து மூளை இல்லை, ஏன் மூளை இல்லை அப்படின்னோடனே, அதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து காது அறுத்தும் திருப்பி வந்தது, நீங்கள் வந்து வாலை வெட்டியும் திருப்பி வந்தது, அப்போ இந்த மூளைக்கு இந்த டாங்கிக்கு வந்து மூளை இல்லைன்னு தானே அர்த்தம் அரசரே அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அவனுக்கு கண்டிப்பாக மூளை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இந்த லைன் சாப்பிடுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாரல் ஆஃப் the story. பல நேரங்கள் என்னென்னா, இது தப்பான ஆளுன்னு தெரியும், அவங்க நம்மளை துன்புறுத்துறாங்கன்னு தெரியும், அவங்க நமக்கு சரியான கம்பெனி இல்லைன்னு தெரியும், ஆனால் திருப்பி போய் திருப்பி போய் அவங்ககிட்ட போகிறோம் இல்லையா, அப்போ நமக்கு மூளை இருக்கா இல்லையான்னு நம்ம தான் நம்மளை கேட்டுக்கணும். நிறையா டைம் வந்து நம்ம என்ன சொன்னால், சூழ்நிலை கைதி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, ஆனால் அவன் சரியில்லைன்னு தெரியும், அவன் என்னை கிண்டல் பண்ணான், நான் திருப்பி திருப்பி போகிறோம் அப்படின்னா நமக்கு மூளை இல்லைங்கிறது தெளிவான விஷயம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து மூளை உள்ள ஆளாக மூளை இல்லாத ஆளாக இருக்கீங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேயா?